ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அனு அவங்க அப்பா அம்மா வந்து அனு கிட்ட சொல்கிறாங்க, எங்களை கேட்காம நீ எந்த டிசிஷனும் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு, நான் இந்த ப்ராப்ளமை ஷார்ட் அவுட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு அப்பா வந்து சண்முகத்தை பார்த்து பேசுகிறாங்க. சண்முகத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்களால தான் எங்கள் வீட்டில் இப்போ ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, நீங்கள் வேலையை விட்டு நிற்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகம் சரி ஓகே நான் வேலையை விட்டு நின்றுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அனு அவங்க அப்பா வந்து நான் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறேன், நீங்கள் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு வந்துட்டு அனுவை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் அனுவை லவ்லாம் பண்ணல, நான் இதுக்கப்புறம் ஒர்க்குக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்றாரு. அனு வந்து சண்முகத்துக்காக வெயிட் பண்றாங்க. ஃபோன் பண்ணி பாக்குறாங்க, சண்முகம் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. ரேணு ஃபோன்ல இருந்து கால் பண்றாங்க. ஏன் சண்முகம் பிக்கப் பண்றதுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதுக்கப்புறம் நான் ஒர்க்குக்கு வரமாட்டேன் மேடம் சொல்லிட்டு போனை வச்சிடுறாரு. நடேசன் வந்து குடிபோதையில இருக்காரு. ஒருத்தவங்க வந்து அவங்க குழந்தையோட போயிட்டு இருக்காங்க. நடேசனோட குழந்தைன்னு நினைச்சு அந்த குழந்தைய வந்து தூக்குறாரு. ரோட்ல இருக்கவங்க எல்லாருமே போட்டு நடேசன் அடிச்சு போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறாங்க. ரேணுகா, பார்வதி, சாமியப்பன் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவர் குழந்தைய வந்து கடத்த முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நடேசன் வந்து சொல்றாரு, நம்ம குழந்தை நினைச்சுதான் தூக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. Thank you.